சின்ன குழந்தையிலிருந்து வயசானவங்க வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனைன்னா பல்லில் சொத்தை விடுறது. பல்வலி வர்றவங்களுக்கு தான் தெரியும் அந்த பல்வலி வந்தால் எவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்னு. அதே மாதிரி சொத்தப்பல் இருக்கிறவங்களுக்கு சொல்லவே தேவையில்லை, சரியாக சாப்பிடக்கூட முடியாது. சின்ன குழந்தைங்களுக்கு பல்லெல்லாம் சரியாக வளராமல் இந்த பிரச்சனையெல்லாம் நம்ம வீட்லேயே ஈஸியாக சரி பண்ண முடியுங்க. நிறைய பேருக்கு சொத்த பல் வருது அப்படிங்கிறதுக்காக பல்லையே அப்படியே பிடுங்கி போட்டுருவாங்க. இதனால் அந்த இடத்துல வேறு பல்லை வச்சா கூட அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வேறு சாப்பாடு சாப்பிடும்போதோ அல்லது வேறு ஏதாவது கடினமான உணவுப் பொருட்களை சாப்பிடும்போதோ கடிக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுவாங்க. இந்த பல் சொத்தையை நம்ம ரொம்ப எளிமையாக வீட்லேயே எப்படி நம்ம சரி செய்கிறது அப்படிங்கிற ஒரு சிம்பிளான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இதை நாம் ஒரே நாளையே ஈஸியாக சரி பண்ண முடியும். பல்லில் இருக்கக்கூடிய சொத்தையும் நீங்கி பல்லில் புழுக்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா ஒரே நாளில் அந்த புழுக்களெல்லாம் அப்படியே வெளியே வந்துடும். இதுக்காக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை யூஸ் பண்ணாவே போதுங்க. இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் ஒரு மூணு பூண்டுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த பூண்டோட தோல் உரிக்காமல் நம்ம அப்படியே எடுத்துக்கணும். பூண்டு பார்த்திங்கன்னா நாட்டு பூண்டாக பார்த்து எடுத்துக்கணுங்க. இப்போது அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா லவங்கம். நம்ம பிரியாணிக்கு குருமாக்கு எல்லாம் போடக்கூடிய லவங்கம். நிறைய மருத்துவ குணங்கள் நிரம்பியுள்ள இந்த லவங்கத்தை நிறைய மெடிக்கல் ரீதியாக யூஸ் பண்ணுவாங்க. அடுத்ததாக நம்ம எடுத்துக்கூடியது பார்த்திங்கன்னா மிளகு. ஒரு நாலஞ்சு மிளகு எடுத்துக்கலாம். மிளகு லவங்கம் இது கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கணும். நான் இன்றைக்கி ஒரு பதினஞ்சு இருபது மிளகு பக்கம் சேர்த்துக்கிறேங்க. இப்போ நம்ம அடுத்ததாக சேர்த்துக்கக்கூடியது பார்த்திங்கன்னா இஞ்சி தான். ஒரு சின்ன பீஸ் இஞ்சியை கழுவி எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாங்க. ஏற்கனவே நமக்கு சொத்தப்பல் இருந்தாலும் சரி, அல்லது இப்போ தான் பல் வலிக்கவே ஆரம்பிக்குது அப்படின்னா கூட இதை நம்ம யூஸ் பண்ணாவே போதுங்க. ரொம்ப ஈஸியாக நமக்கு தீர்வு காண முடியும். அது மட்டும் இல்லாமல் இதை நம்ம யூஸ் பண்ணும்போது நமக்கு பல்வலி பிரச்சனை இருக்காது, பல்லில் கரை தேங்காது. முக்கியமாக சின்ன குழந்தைங்களுக்கு இந்த பல் பாதியிலே வளர்ச்சி நின்று போகிறது எந்த பிரச்சனையும் இருக்காது. இப்போ நம்ம ஒரு இடிகல்லையோ அல்லது ஒரு அம்மியிலையோ போட்டு இந்த மாதிரி நல்லா சதைச்சி எடுத்துக்கணும். நம்ம மையாக அரைக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்தோன்னா நல்லா இந்த மாதிரி நமக்கு கொரகொரப்பாக அரைஞ்சி வந்துடுங்க. இப்போது நம்ம அடுப்பில் ஒரு பேனோ அல்லது ஒரு சின்ன சட்டியோ வச்சுக்கலாங்க. இப்போ நமக்கு தேவைப்படுறது எண்ணெய் தான். இதுக்காக நம்ம தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம் அல்லது நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். இது ரெண்டு எண்ணெயில் எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறாங்க. தேங்காய் எண்ணெயும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு தேங்காய் எண்ணெயில் ஒரு ஐம்பது மில்லி அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே நம்ம இடித்து வச்சுருக்கக்கூடிய பொருட்கள் இருக்கு இல்லைங்களா, அது எல்லாத்தையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் காஞ்சி வந்ததுக்கப்புறமா நம்ம இதில் சேர்த்துக்கலாங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சுக்காமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம இதை காய்ச்சி எடுக்கணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து சீக்கிரமாக தீஞ்சு போயிடும். நம்ம வந்து லோ ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக இதை காய்ச்சி எடுக்கணுங்க. அப்போ தான் அதில் இருக்கக்கூடிய அந்த நன்மைகள் எல்லாம் அந்த எண்ணெயில் இறங்கும்.
நிறைய குழந்தைங்களே அவதிப்படுவாங்க பல்வலியால். நம்ம சரியாக சாப்பிட்டுட்டு பல் கழுவாமல் அப்படியே தூங்குறதால கூட பல்லில் கேவிட்டிஸ் ப்ராப்ளம் வரும். முக்கியமாக சின்ன குழந்தைங்க அதிகமாக விரும்பி சாப்பிட்றது இனிப்பு தான். அந்த இனிப்பான உணவுப் பொருட்களை அவங்க அடிக்கடி சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் பல் வந்து நல்லா கவனமாக சுத்தம் பண்ணாமல் அப்படியே விடுறதால கூட இந்த பல்லில் இருக்கக்கூடிய பிரச்சனை அப்படியே தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த எண்ணெய் ஓரளவுக்கு நல்லா காஞ்சி வந்திருக்குது பாருங்கள். இந்த டைமில் நம்ம வந்து ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே வெளியே தூக்கி வச்சிடலாம். இப்போ கீழே தூக்கி வச்சுருக்கிறேன். ஓரளவுக்கு நல்லா சூடாக இருக்குது, கொஞ்சம் ஒரு வித விதப்பான சூட்டோடு இருக்குதுங்க. இந்த டைமில் நாம் இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். அந்த எண்ணெய் மட்டும் தனியாக நம்ம ஒரு பாத்திரத்துலேயோ அல்லது ஒரு பாக்ஸ்லேயோ இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணுற விதத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த முறையில் நம்ம யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா பல்வலி இருக்காது. பல்லில் அதாவது வாய்க்குள்ளேருந்து நிறைய பேருக்கு துர்நாற்றம் வந்துக்கிட்டே இருக்கும். நல்லா பல்லு விளக்கி வாய் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். கொஞ்ச நேரம் கழித்து நம்ம பேசும்போதே பார்த்திங்கன்னா வாய்க்குள்ளேருந்து குப்புன்னு ஒரு வாடை அடிக்கும். அந்த பிரச்சனையும் இருக்காது. இப்போது வடிகட்டி வச்ச எண்ணெய் கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்தா போதும். இப்போது ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இதை நம்ம பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் எல்லோ நிறத்தில் இருக்கும். ஏற்கனவே பல்லில் சொத்தை இருக்குது அப்படின்னா இந்த எண்ணெயை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாங்க. தினமுமே நம்ம பல்லு விளக்குறதுக்காக ஏதாவது ஒரு பேஸ்ட் யூஸ் பண்ணுவோம். கோல்கேட்டோ அல்லது வேறு ஏதாவது பேஸ்ட்டோ அல்லது நிறைய பேர் உமிக்கறி கூட யூஸ் பண்ணுவாங்க. யூஸ் பண்ணக்கூடிய அந்த பேஸ்ட்டு கூட இந்த எண்ணெயில் ஒரு ரெண்டு சொட்டுக்கு இந்த மாதிரி போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. டெய்லி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணல பிடிக்கல அப்படின்னா கொஞ்சமாக ஒரு பவுலில் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா தொடர்ந்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ மிக்ஸ் பண்ணி வச்சதை இந்த மாதிரி நம்ம ப்ரஷ்ஷில் எடுத்து வச்சுட்டு நம்ம பல்லு விளக்க ஆரம்பிக்கலாம். தொடர்ந்து நம்ம இந்த மாதிரி பண்ணிட்டு வரதால் என்ன ஆகும் அப்படின்னா பல்லில் குறை குறையாக இருக்கக்கூடிய பல் சரியாக வளர்ச்சி அடையாமல் ஒரு மாதிரி கேவிட்டிஸ் இருக்குது அப்படின்னா கூட அந்த பிரச்சனை நமக்கு வராமல் இருக்கும். அதே சமயத்தில் ஏற்கனவே ரொம்ப நாளாக பல்லு வலியால் அவதிப்படுறீங்க அப்படின்னா கூட இந்த மாதிரி செஞ்சுட்டு வரும்போது பல்வலி இருக்காது. பல்லிலிருந்து வரக்கூடிய துர்நாற்றம் காணாமல் போகுங்க. டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய பேஸ்ட்டு கூட சேர்த்து இந்த மாதிரி செஞ்சாவே ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். அடுத்ததாக நம்ம பல்லில் ஏற்கனவே சொத்த பல் கொஞ்சம் பெருசாகவே இருக்குது. இந்த புழுக்களை நம்ம உடனடியாகவே போக வைக்கணும். நமக்கு ரொம்ப பல்வலி அதிகமாக இருக்குது அப்படின்னா இந்த பல்வலியையும் சொத்த பல்லையும் நம்ம எப்படி ஒரே நாளில் சரி பண்ணுறது அப்படிங்கிற ஒரு சூப்பரான டிப்ஸையும் பார்க்கலாங்க. நீங்கள் எந்த பேஸ்ட் யூஸ் பண்ணுறீங்களோ அது கூட இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணாவே போதும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளாக நம்ம இதை செஞ்சு எடுத்துக்கலாம். இதுக்காக நம்ம யூஸ் பண்ணக்கூடியது பார்த்திங்கன்னா ஒரு காட்டன் துணி தான். இந்த மாதிரி சின்ன காட்டன் துணி பார்த்து கட் பண்ணி எடுத்துக்கணும். ரொம்ப மெலிசாக இருக்கணும். இந்த காட்டன் துணியில் சின்ன சின்ன ஓட்டைகள் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி காட்டன் துணி பார்த்து எடுத்துக்கணும். சப்போஸ் உங்கள்கிட்ட காட்டன் துணி இல்லை அப்படின்னா கடையிலேருந்து ஒரு காட்டன் ஸ்பாஞ்ச் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது நீங்கள் டிஷ்யூ பேப்பர் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம்.
டிஷ்யூ பேப்பர்னால் நம்மளால் ரொம்ப நேரம் வச்சு யூஸ் பண்ண முடியாது, அது கரைஞ்சி போயிட்டே இருக்கும். அதனால் துணியோ அல்லது ஸ்பாஞ்சோ யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க. சின்ன பீஸை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த துணியில் இந்த மாதிரி கொஞ்சம் எண்ணெயை நான் இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுருக்கிறேன். இப்போ நமக்கு பல்லில் எந்த இடத்துல இந்த கேவிட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பல் சொத்தை இருக்குதோ அந்த இடத்துல நம்ம இந்த மாதிரி வச்சு விட்டுட்டு வாயில் வச்சு இந்த மாதிரி கடிச்சு பிடிச்சிக்கலாம். நாம் இதில் பெப்பர் சேர்த்துக்கிறதால இதில் கொஞ்சம் காரத்தன்மை இருக்கும். இதை நாம் ஒரு அரை மணி நேரம் அப்படியே வச்சுருந்தாவே போதும், அந்த துணியிலேயே புழு எல்லாம் வந்துடும். அதே சமயத்தில் நமக்கு பல்வலி இருந்தால் கூட பல்வலி பிரச்சனையும் போயிடுங்க. இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இந்த பாத்திரத்தில் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கிறேங்க. நார்மல் நம்ம குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய தண்ணி தான். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்துருக்கிறேன். சோம்பு எடுத்துட்டு கையிலேயே இந்த மாதிரி நசுக்கி அந்த தண்ணியில் போட்டுக்கலாங்க. அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா ஜீரகம்தான். ஜீரகமும் இதே மாதிரி ஒரு அரை ஸ்பூனுக்கு எடுத்து கையிலேயே எடுத்து இந்த மாதிரி நசுக்கி போட்டுக்கலாம். ஹோட்டல்லலாம் நம்ம சாப்பிட்டுட்டு வெளியே வரும்போது பார்த்திங்கன்னா பெருஞ்சீரகத்தில் மிட்டாய் மாதிரி செஞ்சு கொடுப்பாங்க. நம்முடைய வாயிலேருந்து துர்நாற்றம் வராமல் இருக்கிறதுக்காகவும் நமக்கு உணவு சீக்கிரமாக ஜீரணமாகணும் அப்படிங்கிறதுக்காகவும் கொடுக்கக்கூடியதான் அது. அந்த பெருஞ்சீரகம் தான் நம்ம இதில் சேர்த்துக்கிறோம். இப்போது நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா கொய்யா இலை. கொய்யா இலை இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லை அப்படின்னா நீங்கள் விட்டுறலாங்க. கொய்யா இலையை நம்ம ஏன் சேர்த்துக்கிறோம் அப்படின்னா கொய்யா இலையில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. நம்ம வாயை பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கும். அதே சமயத்தில் வாயிலேருந்து வரக்கூடிய துர்நாற்றம் எல்லாத்தையும் போக வச்சிடும். அதுக்காக தான் நம்ம வந்து இந்த கொய்யா இலையை யூஸ் பண்ணுறோம். முக்கியமாக நம்ம வந்து ஏற்கனவே இந்த பல் சொத்தை ப்ராப்ளமால் கஷ்டப்படுறோம் அப்படின்னா அந்த புழுக்களை எல்லாம் அழிக்கக்கூடிய சக்தியும் இந்த கொய்யா இலைக்கு இருக்குது. இப்போது எல்லா பொருட்களையும் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். நல்ல ஒரு வாசனையும் வாய்க்கு நல்ல ஒரு நறுமணமும் கொடுக்கக்கூடியது. ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்தா போதும். இப்போ இந்த ஏலக்காயும் இதில் சேர்த்துட்டு இந்த தண்ணியை ஒரு முறை நல்லா கொதிக்க விட்டுக்கலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இந்த தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த தண்ணி நல்லா ஓரளவுக்கு கொதிச்சதுக்கு அப்புறமா கடைசியாக நம்ம கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இறக்குற வேளையில் சேர்த்தா போதுங்க. நமக்கு எல்லாருக்குமே தெரியும் மஞ்சள் தூள் ஒரு நல்ல கிருமி நாசினின்னு. அதுக்காக தான் நாம் இந்த மஞ்சள் தூளை சேர்த்துக்கிறோம். இப்போ தண்ணியை நல்லா ஒரு முறை கொதிக்க வச்சாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் தண்ணியை நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இந்த தண்ணியை கீழே தூக்கி வச்சிடலாம். இப்போ தண்ணி கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா இந்த தண்ணியை ஒரு டம்ளரில் இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாங்க. டெய்லி நம்ம பல் விளக்குனதுக்கு அப்புறமா இந்த தண்ணியை நம்ம யூஸ் பண்ணணும்.
அதிகமான வாய் துர்நாற்றம் இருந்தாலோ, வாயில் சொத்தப்பல் இருந்தாவோ, அல்லது பல்வலி பிரச்சனை, அடிக்கடி பல்வலி வருது அப்படின்னா கூட இதை நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த தண்ணியில் நம்ம கொஞ்சம் நிறைய காய்ச்சி வச்சுட்டு நம்ம வந்து ஃப்ரிட்ஜிலே ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோ அல்லது வெளியே வச்சுட்டோ தினமும் பல் விளக்குனதுக்கு அப்புறமா இந்த தண்ணியில் ரெண்டு மூணு முறை வாய் கொப்பளிக்கணும். நம்ம வாய் கொப்பளிக்கும் போது இந்த தண்ணி கொஞ்சம் சூட்டோடு அதை கொப்பளித்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லதுங்க. வாயில் இருக்கக்கூடிய துர்நாற்றம் போயிடும். அதே சமயத்தில் வாயில் இருக்கக்கூடிய சொத்தப்பல் பிரச்சனைக்கும் ஒரு சூப்பரான தீர்வு கிடைக்கும். திரும்ப திரும்ப சொத்தப்பல் வராமல் இருக்கும், திரும்ப திரும்ப பல்வலி வராமல் இருக்கும். சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் நாம் இதை தாராளமாக கொடுக்கலாம். அவங்க இந்த தண்ணியை கொஞ்சம் முழுங்கினா கூட பிரச்சனை இல்லை. இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.